Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். Money saving tips. Already நம்ம சேனலில் ரெண்டு விதமான money saving tips போட்டிருக்கோம். ஒன்று பொருள் வாங்கையில் எப்படி சேவ் பண்ணலாம், இன்னொன்று வந்து எப்படி வேஸ்ட் ஆகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்குமே ஒரு money saving tips வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் எப்படி மணி சேவ் பண்ணலாம், இது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கிச்சனில் என்னங்க மணி சேவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு லேடிஸை பொறுத்த வரைக்கும் சேவிங்ஸ் முதல்ல கிச்சனில் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்குமே நம்ம வெளியில் பொருட்கள் வாங்கியில எந்த விதமாக சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சம்மர் சீசன், நல்ல வெயில் கொளுத்துது பாருங்கள். கொஞ்சம் தூரம் போனாக்லேயே நமக்கு தாகம் எடுத்துரும். இப்போ நம்ம பக்கத்து தெருவில் உள்ள பேங்குக்கு தானே போகிறோம், இல்லை ஒரு ரெண்டு தெரு தள்ளி உள்ள இடத்துக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி எடுக்காமல் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகிற இடத்துல ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குவீங்கங்க. சின்னதோ பெருசோ, அதுவும் பிள்ளைங்களை வெளியில் கூட்டு போனால் கேட்கவே வேண்டாம், கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். நீங்கள் வந்து சிரமம் பார்க்காம, இதில் சிரமமே கிடையாது, நம்ம வீட்டில் தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது இல்லையா, நம்ம வந்து பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் வந்து போகிற இடத்த பொறுத்து, போகிற தூரத்தை பொறுத்து உங்களுக்கு எத்தனை பாட்டில் தேவைப்படுமோ, இல்லை நீங்கள் நடந்து போகிறீங்க உங்களுக்கு நிறைய வெயிட்டு தூக்க முடியாது அப்படின்னா கூட சின்ன பாட்டிலையாவது தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. வெளியில் வாங்குற தண்ணி வந்து உங்களுக்கு சுத்தமாகவும் இருக்காது. கண்டிப்பாக இப்போ ரெண்டு பாட்டில் வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா நீங்கள் செலவழிக்க வேண்டியது இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட் அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட ட்ராவல் பண்ணையில், நம்ம நார்மலாக ட்ராவல் பண்ணாலும் சரி, அதுவும் சின்ன பிள்ளைங்களை எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணையில் பார்க்கையில ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம். அதுவும் குறிப்பாக பிஸ்கட்ஸ் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா பசங்க வந்து சின்ன குட்டி பசங்கள்லாம் கொண்டு போனீங்கன்னா பிள்ளைங்க அலையில் ஒரு ரெண்டு பிஸ்கட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக நீங்கள் எப்போதுமே சின்ன சைஸ் சாம்பிள் பிஸ்கட் பாக்கெட் வரும் பாருங்கள், ஃபைவ் ருபீஸ் பாக்கெட், அந்த மாதிரி பாக்கெட் வாங்கிக்கோங்க. நம்ம என்னடா சின்ன சைஸ் வாங்கணுமா, பெரிய பெரிய பேக்கெல்லாம் அவைலபிளாக இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ராவலுக்கு இது தாங்க பெஸ்ட்டு ஒன்றா இருக்கும். ஏன்னா பசங்க வண்டியில் போகையில் அழுறாங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுப்பீங்க, ஒரு ரெண்டு பிஸ்கட் சாப்பிடுவாங்க, மீதி அப்படியே பேக் பண்ணி நம்ம ஹேண்ட்பேக்கில் போடுவோம். அது ஹேண்ட்பேக்லேயும் வம்பாகும், அப்படியே சிந்தி செதறும். அது காணாதுன்னு சொல்லிட்டு நம்ம சில பேருக்கு சில பேருக்கு இல்லை நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது. வெளியில் போயிட்டு வந்து ஹேண்ட்பேக்கை நம்ம உடனே எடுக்க மாட்டோம், இல்லை மறுநாள் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பிஸ்கட் கண்டிப்பாக நயத்து போயிடும். இல்லை நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்து சில பேருக்கு அந்த பேக்கில் உள்ள ஐட்டம்லாம் எடுத்து சாப்பிடவே பிடிக்காது. அப்போ அதை நம்ம என்ன பண்ணுவோம், டிஸ்போஸ் பண்ணிடுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன சின்ன சாம்பிள் பாக்கெட் மூணு பிஸ்கட் இருக்க மாதிரி பேக்கு, அஞ்சு பிஸ்கட் இருக்க மாதிரி பேக் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தானேங்க, இதெல்லாம் மிச்சம் பிடிச்சி என்ன ஆக போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நம்ம ரெகுலராக பண்ணையில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ட்ராவலுக்கு மட்டும் இல்லை, வீட்லேயே இப்போ வந்து சில சமயம் பிள்ளைங்களுக்கு வந்து பிஸ்கட் வந்து டீயில் வச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், அவங்களுக்குமே இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பேக்காக பிஸ்கட் வாங்கி வச்சுருந்தா சில சமயம் நைட் எப்படி தான் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே நைத்து போயிடும், இல்லை எறும்பு வந்துடும், இல்லை ஒரு பீரியடுக்கு மேலே நமக்கே சலிப்பாக இருக்கும், இதே பிஸ்கட்டாக டெய்லி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பதிலாக குட்டி குட்டி பாக்கெட்டாக வச்சுக்கிட்டா நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயோ அல்லது ஒரு மால்லையோ பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர். சில சமயம் நம்ம ஆஃபருக்காகவே அந்த மாதிரி ஷாப்புக்கு போய் ஆஃபரில் பொருட்கள் வாங்குவோம். அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கலான்னா சோப்பு, பேஸ்ட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டே போகாது. நமக்கு ஒரு மூ மூணு சோப்புக்கு ஒரு சோப் ஃப்ரீ, அதே சோப் தான் நம்ம வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம் ரெகுலராக அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். பெரிய பேஸ்ட்டுக்கு சின்ன பேஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அல்லது வந்து அதில் ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்னா நமக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபுட் ஐட்டத்தை வந்து நீங்கள் அவி தவிர்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ கோதுமை மாவு இருக்குது, நீங்கள் வந்து மூணு கிலோ கோதுமை மாவு ரேட்டில் உங்களுக்கு அஞ்சு கிலோ கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக ஃபுட் ப்ராடக்ட் வந்து, அதாவது மசாலா ஐட்டங்களோ இல்லது மாவு ஐட்டங்களோ ஆஃபரில் போடுறாங்கன்னா அதோட டேட் வந்து சீக்கிரத்தில் முடிகிறதா இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்க சீக்கிரம் ஆஃபர் கொடுப்பாங்க. நம்ம சோப்பு மாதிரி கெட்டு போகாத சமாச்சாரம் கிடையாது இல்லையா, சீக்கிரமாக மாவெல்லாம் கெட்டு போயிடும். அதனால நீங்கள் அந்த மாதிரி ஐட்டங்களை வந்து நீங்கள் வந்து ஆஃபரில் ஒன் பை ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர்னு சொல்லிட்டு வாங்காதீங்க, அது கண்டிப்பாக வேஸ்ட்டாக போயிடும். இதில் இன்னொன்று உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் எல்லா இடத்துலையுமே குலோப் ஜாமுன் மிக்ஸ்க்கு ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ ஆஃபர் தான் கொடுத்துருப்பாங்க. பொதுவாக குலோப் ஜாமுன்லாம் பண்டிகை சீசனோ இல்லை நம்ம விருந்தாள் வந்தால் தான், விருந்தாள் வரையில கூட நம்ம பொதுவாக இது சமைக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் அடிக்கடி அது செய்வீங்க, ஸ்வீட் செய்வீங்க அப்படின்னா மட்டும் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இந்த சாஸ் ஐட்டம் கெச்சப்புக்கெலாம் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ, பெரிய பேக்காக வாங்கினா இன்னொரு பெரிய பேக் ஃப்ரீ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பெரிய பேக் வாங்குறது எப்போதுமே நம்ம ஒரு சின்ன ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பெரிய பேக், ரெண்டு ஆஃப் கிலோ பேக்லாம் வந்து செலவழியவே செய்யாது. கண்டிப்பாக அதில் ஒரு பேக் வந்து வீணாயிடும். அவங்க எக்ஸ் சில ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துருக்கையிலேயே உள்ள ஒரு மாதிரி சுமாராயிடும், டேஸ்டெல்லாம் குறைஞ்சி போயிடும். அப்போ நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம், அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் இந்த ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து வாங்குங்க. அதே போல் ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் எப் எக்காரணம் கொண்டு நீங்கள் இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் ஸ்நாக்ஸ் வாங்காதீங்க. எல்லா ஸ்நாக்ஸுமே அதுக்குன்னு உள்ள ஸ்வீட் ஸ்டாலில் ஃப்ரெஷ்ஷாகவே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம பசங்களை கூட்டு போயில கண்டிப்பாக அங்கே உள்ள ஸ்நாக்ஸை கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டுவாங்க, நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் போய் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் செய்யக்கூடியதாக இருந்தால் வீட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வைக்கிற ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு பதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பார்ப்பாங்க, அதை தான் மெயினாக பார்ப்பாங்க. நாளும் வந்து உங்களுக்கு நிறைய இருக்காது. Three months four months expiry date கொடுத்து ஒரு ஸ்வீட் வைக்கிறாங்கன்னா அது எப்படி தயார் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதனால் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணாங்க. பிஸ்கட்டு அதெல்லாம் வேறு, ஆனால் ஸ்வீட்டை வந்து நம்ம வந்து அதுக்குன்னே நம்ம கடை நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்வீட் ஷாப்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணி கொடுக்குறது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டில் நான் வந்து ஏற்கனவே ஒன்று சொன்னேன், ரெண்டு சோப்புக்கு ஒரு சோப் ஃப்ரீனா நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. அதோடு சேர்ந்து இன்னொரு பாயிண்ட் தாங்க, கண்டிப்பாக சாம்பிள் சோப்பு, சின்ன ப்ரஷ், நார்மல் ப்ரஷ் இருக்கும் பாருங்கள், சின்ன ப்ரஷ் இல்லை நார்மல் ப்ரஷ், அதுவும் வீட்டில் எப்போதுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. என்னங்க மூணுக்கு ஒரு சோப் ஃப்ரீயாக கொடுத்தா பெரிய பண்டல் வாங்குங்கன்னு சொல்கிறீங்க, சாம்பிள் சோப்பு வாங்குங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இப்போ கெஸ்ட்டு வராங்க, இல்லை யாரோ அன்எக்ஸ்பெக்டடாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரஷ் கொடுக்க வேண்டியது இருக்குது, சோப் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த சாதா ப்ரஷ்ஷே போதும். ஏன்னா அவங்க ஒரு நாளோ ரெண்டு நாளோ யூஸ் பண்ணிவிட்டு ச பாதி பேர் எடுத்துகிட்டே போக மாட்டாங்க, அப்படியே போட்டு போயிடுவாங்க. அதை நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது, அதை தூரத்துக்கு தான் போடுவோம். அதுக்கு ஒரு காஸ்ட்லி ப்ரஷ்ஷு இல்லை ஒரு பெரிய சோப்பு அந்த மாதிரி வாங்கி வைக்கிறதோட இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இல்லை கெஸ்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி வந்து அந்த ஜெல் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நமக்கு தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக வந்து நம்ம ஒரு காஸ்ட்லி ப்ரஷ் வாங்கிட்டு அது ரெண்டு நாள் கழித்து தூர போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு வீண் விரயமாக தான் இருக்கும். இன்னொன்று வந்து நான் ப்ராக்டிக்கலாக பார்த்த ஒரு அனுபவத்தை தான் சொல்கிறேன். இந்த வாஷிங் லிக்யூட் ஜெல் இருக்குது பாருங்கள், அது நிறைய இடத்துல நீங்கள் மூணு லிட்டராக வாங்கினா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா தள்ளுபடி, இரநூறுபா தள்ளுபடி அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் நிறைய இதில் அதை கால்குலேட் பண்ணி பார்த்துருக்கேங்க. அதில் பெரிய அளவில் மிச்சமே கிடையாது. சும்மா அது வந்து ஒரு இதாக தான் போட்டு அட்ராக்ஷனுக்காக தான் அந்த மாதிரி போடுறாங்க. நீங்கள் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வச்சு கால்குலேட் பண்ணையில் உங்களுக்கு வந்து பெரிய சேவிங்ஸ் எல்லாம் அதில் இருக்க இருக்கிறது இல்லை நான் பார்த்த வரைக்கும். இதே வந்து பாத்திரம் கழுவுற ஜெல்லு இருக்குது பாருங்கள், அதில் வந்து நமக்கு வந்து பெரிய பேக் வாங்கியில வந்து நமக்கு ஆஃபர் கிடைக்குது. நான் வந்து ப்ராக்டிக்கலாக செக் பண்ணது. நீங்கள் யூஸ் பண்ணுற ஜெல்லை நீங்கள் அதே மாதிரி செக் பண்ணி பாருங்கள். வாஷிங் ஜெல்லை வாஷிங் லிக்யூட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து உங்களுக்கு நிஜமாவே அந்த அளவுக்கு அமௌண்ட் குறையுதான்னு. அவங்க வெளியில தான் அப்படி அட்ராக்ஷனாக உங்களுக்கு நீங்கள் நாலு லிட்டராக வாங்கினா உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய் தள்ளுபடி அப்படின்னு போடுறாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணையில் நமக்கு கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லி வந்து ஈக்குவலாக தான் இருது. அப்படி ஈக்குவல் ஆகையில் நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை முடக்கி அதை வாங்கி வைக்கணும்னு அவசியமே இல்லை இல்லையா? இன்னும் சொல்ல போனால் நான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, அந்த பத்து ரூபாய் சாஷே வருது பாருங்கள், சின்ன சின்ன சாஷேஸ், அதுதான் யூஸ் பண்ணுறேன். எல்லா பெரிய பிராண்டுலேயுமே அந்த வாஷிங் லிக்யூட் வந்து இப்போ சின்ன சின்ன பேக்கெட்டில் போடுறாங்க. அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அது அதோட அளவை கால்குலேட் பண்ணி பார்க்கையில நம்ம பெரிய பாக்கெட் வாங்கி வைக்கிறதோட இது எனக்கு என்னமோ ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்களும் நீங்கள் யூஸ் பண்ணுற ஜெல்லை ஒரு தடவை அந்த ப்ரைஸை செக் பண்ணி பாருங்கள். அதே போல் நான் இது ஆல்ரெடி ஒரு சில வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அரிசி வாங்கியில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வந்து சாப்பாட்டு அரிசி அதெல்லாம் வந்து நம்ம இது வந்து தோசைக்கு போடுற அரிசியெல்லாம் வந்து அரிசி கடையில் வாங்குவோம். ஆனால் இந்த பாஸ்மதி, சீரக சம்பா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெரிய கடைகளில் நிறைய வெரைட்டி ஆஃப் பாஸ்மதி ரைஸ் வச்சுருப்பாங்க. அதனால் இதை ட்ரை பண்ணலாமா இதை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். அந்த பாஸ்மதி அரிசியில் வந்து ரேட் ரொம்ப டிஃபர் டிஃபர் ஆகுதுங்க. நீங்களே உங்கள் பக்கத்தில் உள்ள அரிசி கிடைக்கும் ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயும் செக் பண்ணி பாருங்களேன். நான் நாலு நான் வாங்குற அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா டிஃப்ரெண்ட் வருது. அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. நம்ம மந்த்லி வந்து இப்போ ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நீங்கள் பாஸ்மதி வாங்குவீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் போயிடும். நீங்கள் பாஸ்மதி அரிசியாக இருந்தாலும் சரி, சீரக சம்பா அரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரிசி கடையிலேயே வாங்குங்க. அதே போல் இப்போ வந்து முளைக்கட்டின பயிறு அந்த தானிய வகைகள்லாம் இப்போ நிறைய இடத்துல விற்கிறாங்க, சேல் பண்ணுறாங்க, பாக்ஸ் போட்டு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அப்படின்னு ரேட் போட்டிருப்பாங்க. அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் தான் இருக்கும். அந்த ரேட்டுக்கு நீங்கள் அந்த பயிரை வந்து ஒரு அரை கிலோ கூட வாங்கி சே பண்ணலாம். என்ன கொஞ்சம் டைம் ஆகும், நம்ம ப்ராசஸ் ஒர்க்கு வந்து ஹார்டுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஊற போடுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், வடிகட்டி கெட்டி வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த மாதிரி தான் ஆகுமே தவிர, ஆனால் அதில் நிறைய நீங்கள் சேவ் பண்ணலாம். நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க, நிறைய இந்த மாதிரி இதெல்லாம் வெளியில் வாங்குவீங்க அப்படின்னா இதை தவிர்த்துட்டு நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து மசாலாக்கள் வந்து நம்ம வீட்டில் தயார் பண்ணுறோம்.
ஏன்னா வந்து வெளியே டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்மேடாக தயார் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் வந்து ஹெல்த் கான்சியஸ்னாலையுமே வெளியில் ப்ரிசர்வேட்டிவ் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் சின்ன சின்ன ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் தானே செலவழியும், ஐம்பது கிராம் தானே செலவழியும், நூறு கிராம் தானே செலவழியும்னு சொல்லிட்டு வெளியில் ரெடிமேட் பேக்கெட் வாங்கிடுறோம். ஆனால் அதுவுமே நிறைய காசு டிஃபர் ஆகும். அதே போல் என்னென்னா குவாலிட்டி இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் நூறு கிராம் மிளகு வாங்கி நீங்கள் வறுத்து திரிக்கிறதுக்கும் வெளியில் நூறு கிராம் மிளகுத்தூள் பாக்கெட் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். சில ஐட்டங்கள் வந்து அந்த பொடியை வந்து ரொம்ப சீப் ரேட்டில் கொடுப்பாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படிங்க இவ்வளோ கம்மியாக தர முடியும் அப்படின்ட்டு. அப்போவே நமக்கு தெரியும் அதில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் கவனமாக இருந்து நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் இந்த ரெடி டு குக் ஐட்டங்கள் இருக்கும் பாருங்கள், அப்படியே எடுத்து நீங்கள் ஹீட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஐட்டங்கள் இதுவும் வாங்கவே வாங்காதீங்க. இதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஆறு சப்பாத்தி ஒரு பேக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து சப்பாத்தி போட்டே வச்சுருப்பாங்க. நம்ம லைட்டாக வந்து இது பண்ணி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது இப்போ ரேட் ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படி போட்டிருப்பாங்க. அந்த விலைக்கு நம்ம மாவு வாங்கினா நிறைய சப்பாத்தி பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு செய்ய முடியலை, ஏதோ ஒரு முடியலை, வெளியில தான் வாங்கணும் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக உள்ளதே வாங்கிக்கோங்க. ரெடி டு குக் அப்படிங்கிறதையே வந்து அதில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு தான் தயார் பண்ணியிருப்பாங்க. பசங்களோட வெளியில் போகிறோம் இல்லை ஃபேமிலியோட வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக ஜூஸ் கேட்காம இருக்க மாட்டாங்க. ஸ்நாக்ஸ் கேட்குற மாதிரி ஜூஸும் கேட்பாங்க. கூடுமான வரைக்கும் முடிஞ்சால் நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா இப்போ ப இப்போ பார்த்தீங்கன்னா சீசனல் ஃப்ரூட் என்ன இருக்கோ அது எவ்வளோ சீசனல் ஃப்ரூட்னாலே கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். அதில் நம்ம ஃப்ரூட் ஜூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகையில் நமக்கு வந்து விலையும் குறையும். உதாரணத்துக்கு ஒரு தர்பூசணி ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா வெளியில் போனீங்கன்னா ஒரு ஜூஸே வந்து எண்பது ரூபா தொண்ணூறுரூபா அந்த மாதிரி ரேட்டு போடுவாங்க. இன்னும் பெரிய ஹோட்டல்ஸ்லாம் போனீங்கன்னா நூறுரூபாய்க்கு மேலே கூட போகும். ஒரு ஃபேமிலியோட போகையில் ஜூஸ்க்கு மட்டுமே நீங்கள் ஐநூறுரூபா எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் ஐம்பது நூறுலேயே நீங்கள் முடிச்சிடலாங்க. எடுத்துகிட்டு போடுற டைமும் எடுத்துகிட்டு போகிற வேலையும் தான் அதில் வந்து வேலை. உங்களுக்கு முடியாத பட்சத்தில், தவிர்க்க முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வெளியில் வாங்கிக்கோங்க. இல்லது கூடுமான வரைக்கும் இதெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ இதை விட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மொத்தத்திலேயே வீட்டில் எப்படி காசு சீக்கிரமாக மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஆல்ரெடி நான் போட்டிருந்த money saving tips வீடியோவை இந்த வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு இன்னுமே ஐடியா கிடைக்கும். ஏன்னா இது வந்து பார்ட் த்ரீ தான். பார்ட் ஒன் பார்ட் டூ பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.